வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இந்திய மீனவர்களின் தாக்குதலில் கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்கச் சென்ற கடற்படை வீரர் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தார். ரட்நாயக்க என்ற இலங்கை கடற்படை வீரரை இவ்வாறு உயிரிழந்தார். இதன்போது பத்து இந்திய மீனவர்களும் ஒரு படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய இழுவைமடி படகை பிடிக்க காங்கேசந்துறை கடற்படை முகாமிலிருந்து கடற்படையினர் சென்றிருந்தனர். இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முடிந்த போது இந்திய மீனவர்களுக்கும் கடற்படைக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் இதன்போது கடற்படை வீரர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் பத்து பேரும் காங்கேசந்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர். உயிரிழந்த கடற்படை வீரரின் சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துவதாக பிரிட்டன் தொழிற்கட்சி உறுதியளித்துள்ளது. இலங்கை விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்த தயாரென பிரிட்டனின் தொழிற்கட்சி உறுதிமொழி வழங்கியுள்ளது. தமிழ் கார்டியன் பிரிட்டிஷ் தமிழ் கூட்டமைப்பு இணைந்து ஏற்பாடு செய்த நிகழ்விலேயே தொழிற்கட்சியின் ஆசியாவுக்கான நிழல் அமைச்சர் கேதரின் வெஸ்ட் இதனை தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கத்தைப் போல இல்லாமல் சர்வதேச சட்டத்தை எங்களின் வெளிவிவகார கொள்கையின் முக்கிய கருப்பொருளாக நாங்கள் பின்பற்றுவோம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை பாரப்படுத்துவதில் பிரிட்டனின் முக்கிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு நாளை விசேட உரையாற்றவுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு நாளை இரவு எட்டு மணிக்கு விசேட உரையாற்றவுள்ளார். இந்த உரையில் நாட்டின் பொருளாதார சவால்கள் மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு முயற்சிகள் தொடர்பில் விளக்கம் அளிப்பார். அத்துடன் சமகால அரசியல் தொடர்பாகவும் அவர் உரையாற்றுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமது அரசாங்கம் நிச்சயம் அமையும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாங்கள் நிச்சயமாக அரசாங்கத்தை அமைப்போம் என முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கம்பளியில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயல்படுவது தொடர்பில் கட்சியால் உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும். இதனை நாங்கள் பின்னரே முடிவு செய்வோம். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட எம்மிடம் ஏராளமான வேட்பாளர்கள் உள்ளனர். நாங்கள் முடிவு எடுப்பது சவாலானது என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுபவர்களுக்கு சுதந்திர கட்சிகள் எந்த உரிமையும் கிடையாது என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் சில அரசியல்வாதிகள் இணைந்து என்னை கொல்லாமல் கொள்கின்றனர் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கவலை வெளியிட்டுள்ளார். கண்டியில் நேற்று சுதந்திர கட்சி தொகுதி அமைப்பாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நான் குண்டு தாக்குதல் நடத்தினேனோ, ஆயுதங்களை தயாரித்தேனோ, வெடிமருந்துகளை உற்பத்தி செய்தேனோ, ஈஸ்டர் தினத்தன்று குண்டு தாக்குதல்களை நடத்தியவர்கள் என்ற குற்றச்சாட்டில் கைதாகி சிறையில் உள்ள நூற்றுக்கணக்கானவர்கள் தொடர்பில் எவரும் பேசுவதில்லை. நான் தான் அனைவருக்கும் பிரச்சனையாக உள்ளேன். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளராக விஜயதாச ராஜபக்சவை களமிறக்கி வெற்றி வாகை சூடுவோம். கட்சித் தலைவராக செயல்படுவதற்கே நீதிமன்றம் தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது. மாறாக அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு அல்ல. எனவே நாம் எமது வழமையான அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதில் சிக்கலில்லை. அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சில அரசியல் மூடர்களின் விளையாட்டுகள் இன்னும் இரண்டே மாதங்களில் நிறைவடையும். அதன் பின்னர் அவர்கள் எங்கு ஓட்டம் எடுப்பார்கள் என்று தெரியாது. அரசியலில் யாருடைய வாயையும் எம்மால் மூட முடியாது. கட்சி யாப்புக்கு அமைய தற்போது அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுபவர்களுக்கு சுதந்திர கட்சிகள் எந்த உரிமையும் கிடையாது. எமக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணைகள் இன்னும் நிறைவடையவில்லை. தடையுத்தரவும் இடைக்கால தடையுத்தரவுமே பிறப்பிக்கப்பட்டுள்ளன. ஊடகங்களும் மக்கள் மத்தியில் சரியான தகவல்களை கொண்டு செல்வதில் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். யாப்புக்கு அமைய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எம்மிடமே உள்ளது என்பதை ஆதரவாளர்களிடம் கூறிக்கொள்கின்றேன் என மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான மரங்களை கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் ஜாமத விஜயசேகரவின் கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மாலின் அஜந்த பெரேராவின் உத்தரவில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் அழகிய வேண்ட தலைமையில் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் ஓமந்தை பாலமோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு விசேட கண்காணிப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தனர். இதன்போது மரங்களை ஏற்றிச் சென்ற பிக்கப் ரக வாகனம் போலீசாரை மோதி தள்ளும் வகையில் செயல்பட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இதனையடுத்து போலீசார் குறித்த வாகனத்தை நோக்கி ஐந்து முறை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். இதன்போது வாகனத்தை கைவிட்டு மரங்களை கடத்திச் சென்றவர்கள் தப்பியோடினர். குறித்த வாகனத்தை கைப்பற்றிய போலீசார் அதிலிருந்து சுமார் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான மரங்களை மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இலங்கை வீரர்கள் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயார் என அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இருபதுக்கு இருபது உலக கிண்ண போட்டியின் போது இலங்கை வீரர்கள் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயார் என சுற்றுலாத்துறை, காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரங்கள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். சுற்றுலாத்துறையை பற்றி கூறினால் இந்த ஆண்டு ஒன்பது லட்சத்து தொன்னூறாயிரத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் எமது நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இலவச விசா வழங்கும் முறை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையும் விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. அதன் பின்னர் இலவச விசா வழங்கும் முறையை அமல்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் சுற்றுலாத்துறையில் விரைவான வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இதுவரை ஐந்து உலகளாவிய விளம்பர திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. சீனா, ஜப்பான், இந்தியா மற்றும் ஐரோப்பாவுக்கு தனித்தனியான உலகளாவிய விளம்பர திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. புதிய விளையாட்டு சட்டம் அமைச்சரவையில் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இலங்கையில் எழுபத்தி மூன்று விளையாட்டுகள் உள்ளன. புதிய கிரிக்கெட் சட்டம் அனைத்து விளையாட்டுகளுக்கும் செல்லுபடியாகும். கிரிக்கெட் விளையாட்டிற்கு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வீரர்களின் மனநிலையை பாதிக்கும் வகையில் சில குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்த வருடம் இருபதுக்கு இருபது உலக கிண்ண போட்டியின் போது இலங்கை வீரர்கள் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக சிலர் குற்றம் சாட்டி வருகின்றனர். குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் நான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயார். விளையாட்டை அரசியலிருந்து விடுவிக்க தற்போது முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. புதிய விளையாட்டு சட்டத்தின் மூலம் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் கூட எந்த விளையாட்டு சங்கத்திலும் பதவி வகிக்க முடியாது. இலங்கை பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியானது சர்வதேச கிரிக்கெட் பேரவையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஒரு பணியாகும். எனவே அந்த விடயத்தில் நாங்கள் தலையிடுவதில்லை. சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடமிருந்து நிதியை பெற்று பகல் இரவு போட்டிகளை நடத்தும் திறன் கொண்ட மற்றொரு மைதானத்தை நிரூபிக்கவும் நிர்மாணிக்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
உலகக்கிண்ணம் போன்ற போட்டிகளை ஒரே நாட்டில் நடத்துவதற்கு பகல் இரவு போட்டிகளை நடத்தக்கூடிய சர்வதேச அளவிலான ஐந்து மைதானங்களை அந்த நாட்டில் இருக்க வேண்டும். ஒரு மைதானத்தை நிர்மாணிப்பதன் மூலம் இந்த நாட்டில் அந்த தேவை பூர்த்தி செய்யப்படும். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரிக்கெட் உலகக்கிண்ண போட்டியை இலங்கையில் மாத்திரம் நடத்தக்கூடிய வாய்ப்பை பெறவும் நாம் எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ආපු කට්ටියම ගෙන්න ගන්න අපි ලොකු උත්සාහයක් තියෙනවා. මොකද තිස් තුනක් සියයට තිස් තුනක් ලංකාවට එන සංචාරකයෝ නැවත වතාවක්.
மன்னார் முருங்கன் பிரதான வீதிகள் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முருங்கன் ரயில் கடவை பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை ஐந்து மணியளவில் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளம் குடும்பஸ்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மன்னாரில் இருந்து சென்ற தென்பகுதியைச் சேர்ந்த தனியார் பேருந்தும் வவுனியா பகுதியிலிருந்து முருங்கன் வீதி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிளும் முருங்கன் மற்றும் கற்கடங்குளம் கிராமத்திற்கு இடையிலுள்ள ரயில்வே கடவை பகுதிகள் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நானாட்டான் நெகசட்டி கிராமத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான சுந்தரலிங்கம் தீபன் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் முருங்கன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு சூசையப்பர் ஆலய சந்தியில் ஒட்டுசுட்டான் வீதியில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஒட்டுசுட்டான் பகுதியிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி குறித்த இளைஞர் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற வேளை திடீரென மாடொன்று குறுக்கறுத்து சென்றுள்ளது. இதனால் வேக கட்டுப்பாட்டை இழந்த இளைஞரின் மோட்டார் சைக்கிள் புதுக்குடியிருப்பிலிருந்து எதிரே ஒட்டுசுட்டான் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் மீது மோதியது. இதனால் படுகாயமடைந்த இளைஞர் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தை சேர்ந்த முப்பது வயதான இளைஞர் படுகாயமடைந்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மரக்காணவெளி பிரதேசத்தில் களஞ்சிய சாலையொன்று தீ விபத்தினால் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. வவுனியா மரக்காணவெளி பிரதேசத்தில் தொழிற்சாலையுடன் இணைந்த களஞ்சிய சாலை நேற்று திடீரென தீ விபத்தில் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. அலுமினியம், பிளாஸ்டிக் தொழிற்சாலை மற்றும் வீட்டு தளபாடங்கள் என்பவற்றை உள்ளடக்கிய களஞ்சிய சாலை மற்றும் தொழிற்சாலையை இவ்வாறு தீக்கிரையானது. தொழிற்சாலையில் பணிபுரிந்த இருவர் உணவுக்காக வெளியே சென்ற நிலையில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. தீ விபத்தை அடுத்து வவுனியா நகரசபை தீயணைப்பு பிரிவினர், போலீசார் மற்றும் இராணுவத்தினர் அப்பகுதி மக்களுடன் இணைந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முயற்சித்தனர். எனினும் தொழிற்சாலை முழுமையாக எரிந்து சாம்பலாகியுள்ளதுடன் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களும் தீயில் எரிந்து நாசமாகின. இவ்வாறான நிலையில் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீடற்றவர்களுக்காக எதிர்காலத்தில் புதிய வீடமைப்பு திட்டங்கள் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீடற்ற மக்களுக்காக பல புதிய வீட்டுத் திட்டங்களை ஆரம்பித்து வைப்பது உட்பட அவர்களின் வாழ்வாதார அபிவிருத்திக்காக பல்வேறு புதிய திட்டங்களை எதிர்வரும் வருடங்களில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சாதாரண தரம் மற்றும் உயர்தரம் ஆகியவற்றில் கற்று வெளியேறிய மாணவர்கள், வேலையற்ற இளைஞர் யுவதிகள் ஆகியோருடன் மட்டக்களப்பு செங்கலடி பிரதேசத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். இதேவேளை முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவினால் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவை இந்த வாரம் முதல் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர்களான சதாசிவம் வியாழேந்திரன், சிவனேசத்துறை சந்திரகாந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாகிர் மௌலானா, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதியின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரட்நாயக்க உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக நேற்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனால் கல்முனை நகரம் நேற்று ஆறு மணித்தியாலங்கள் ஸ்தம்பித்திருந்தது. அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் மீதான நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று பாரிய போராட்டம் ஒன்று கல்முனை நகரில் இடம்பெற்றது. காலையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு கடமைகளுக்காக வருகை தந்த உத்தியோகத்தர்களை பிரதேச செயலகத்திற்குள் நுழைய விடாது தடுத்த போராட்டக்காரர்கள் பிரதேச செயலக நுழைவாயிலினை மூடினர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டிருந்தது. பாதுகாப்பு கடமைகளுக்காக போலீசாரும் குவிக்கப்பட்டனர். நிர்வாக அடக்குமுறைகளுக்கு தீர்வு கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றும் வீதிமறியல் போராட்டமும் நடைபெற்றது. வீதிமறியல் போராட்டத்தால் காலை எட்டு மணி முதல் இரண்டு மணி வரை கல்முனை நகரம் ஸ்தம்பித்தது. இதனால் பொது போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டன. ஆம்புலன்ஸ் போன்ற அவசர மருத்துவ தேவையுடைய வாகனங்களை மாத்திரம் மட்டக்களப்பு கல்முனை வீதியால் பயணிக்க போராட்டக்காரர்கள் அனுமதித்தனர். ஏனைய வாகனங்கள் மாற்றுப்பாதைகள் ஊடாகவே பயணித்தன. போராட்ட இடத்திற்கு அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் வருகை தந்திருந்த நிலையில் வீதிமறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. போராட்டக்காரர்களுக்கும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் அரசாங்க அதிபருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று நேற்று பிற்பகல் நடைபெற்றது. அரசாங்க அதிபருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக சிக்கல்கள் தொடர்பில் ஆராயப்பட்டதோடு போராட்டக்காரர்களின் கோரிக்கைகளை செவிமடுத்த அரசாங்க அதிபர் இது தொடர்பில் மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். இதேவேளை வழமைக்கு மாறாக போராட்டம் இடம்பெற்ற வேளை இன்று பாரிய விமானம் ஒன்று பெரும் இரைச்சலுடன் ஆகாயத்தில் வட்டமடித்த வண்ணம் இருந்ததையும் காண முடிந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் பாரூக் ஷேகான் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது நேற்று உறுதிப்படுத்தப்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் ஒரு கொள்கை முடிவாக இருந்த நிலையில் நேற்றைய தினம் அது உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அதனை முன்னெடுத்து செல்வதென தீர்மானம் எட்டப்பட்டதாகவும் தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்பீட கூட்டம் நேற்று வவுனியாவின் தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடப்பட்டது. நேற்றைய கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தம் கருணாகரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சி சார்பில் வேந்தன் மற்றும் துளசி புலட் சார்பில் வடக்கு மாகாண சபை முன்னாள் விவசாய அமைச்சர் கானா சிவனேசன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் இந்திரலிங்கம் மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகியோர் பங்கேற்றனர்.
பொது வேட்பாளர் பற்றின ஒரு நீண்ட விவாதங்கள், நீண்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. தமிழ் பொது வேட்பாளர் வருகிற ஜனாதிபதி தேர்தலுக்கு நிறுத்தப்பட வேண்டும் என்பது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய கொள்கை முடிவாக ஆரம்பத்தில் இருந்தது. இன்று அது உறுதிப்படுத்தப்பட்டு அது முன்னெடுத்துச் செல்லப்படும். பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் அதனை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதை ஒரு இறுக்கமான முடிவாக இன்று எடுத்திருக்கின்றோம். தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய சிவில் சமூகங்கள் அனைவருடனும் பேசி சிவில் சமூகமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து இணைக்கக்கூடிய அனைவரையும் இணைத்து இதனை தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை தீர்க்கக்கூடிய, தமிழ் மக்களினுடைய உரிமைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நோக்கி நகரக்கூடிய வகையில் நாங்கள் இந்த தேர்தல் களத்தை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்பதை நிறுத்துவது என்பதையும் நாங்கள் தீர்மானமாக எடுத்திருக்கின்றோம். அடுத்ததாக வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவில் சமூகத்துக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் நடைபெற இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுவார்த்தையில் பல்வேறுபட்ட முக்கியமான பல விஷயங்களை நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடி ஒரு ஒட்டுமொத்தமாக சகலரதும் இணக்கப்பாட்டுடன் இந்த விடயங்களை முன்னெடுத்து சென்று இதுவரை தீர்க்கப்படாத தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகள் தீர்க்கப்பட்டு அவர்களது உரிமைகள் வென்றெடுக்கப்பட்டு தமிழ் மக்கள் கௌரவத்துடனும் சுயநிர்ணய உரிமையுடனும்.
அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.